ஹலோ காய்ஸ், இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த பேக்கேஜ்லாம் மேக் பண்ணுற ஒரு கம்பெனிக்கு தான் வந்திருக்கேன். இந்த கம்பெனி பேர் என்ன, இது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த பேக்கேஜிங்லாம் எப்படி மேக் பண்ணுறாங்க, அதில் என்னென்ன ப்ரொசீஜர் இருக்குங்கிறத வாங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது நம்மளோட சேனல், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா டிசைனிங் ரூமில் இருக்கோங்க. இவரோட பேர் தான் கர்ணன். இவங்க தான் வந்து டிசைன் பண்ணுறாங்க. சில கம்பெனிகள்லேருந்து அவங்களே டிசைனிங் அனுப்பிடுவாங்க, இந்த டிசைனில் பாக்ஸ் வேணும் அப்படின்ட்டு. பட் சில கம்பெனிக்கு நாம தான் டிசைன் போட்டு ப்ரொவைட் பண்ணி அனுப்பணும். ஸோ அந்த டிசைன்லாம் பார்த்துட்டு தான் கஸ்டமர் ஓகே பண்ணுவாங்க. அப்படி ஓகே பண்ணி அப்ரூவல் ஆகி வந்த டிசைன் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. ஸோ இந்த டிசைனை வச்சு தான் ஃபஸ்ட்டு இந்த பிரிண்டர்லேருந்து பிரிண்ட் அவுட் எடுப்பாங்க. அதாவது டிசைனிங்கில் இருக்கிற பிரிண்டிங்கில் கலர் கரெக்ஷன்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு இங்கே செக் அவுட் பண்ணுவாங்க. இங்கே செக் பண்ணதுக்கு அப்புறம் தான் இது அடுத்த கட்ட மூவுக்கே போகும். ஸோ வாங்க அடுத்து என்ன நடக்குதுங்கிறத பார்ப்போம். இதுதான் பார்த்தீங்கன்னா லாட்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 100-150 நம்பர்ஸுக்கு பக்கமாக அந்த பேப்பர்ஸ்லாம் இருக்கும். ஸோ இனிமேல் தான் இதை கட் பண்ணி அதற்கான அடுத்தடுத்த ப்ராசஸிங்கை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இதுதான் நம்ம வீடியோவோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. ஸோ இனிமேல் பார்க்குறதுலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க, ஏன்னா நீங்களும் ஈஸியாக லேர்ன் பண்ணிக்கலாம் இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். இப்போ நம்ம கட்டிங் செக்ஷனில் இருக்கோம். நம்ம கொண்டு வந்த லாட் எல்லாமே இங்கே தான் அளவுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணுறாங்க. ஸோ இதை ஆப்ரேட் பண்ணுறவங்க பேர் தான் நம்ம செல்வராஜ் அண்ணா. இந்த அண்ணா வந்து மெஷினில் இருக்கிற ஒவ்வொரு கொடுத்த மெஷர்மெண்ட்டை கரெக்டாக ப்ரோக்ராம் பண்ணி வச்சிட்டாங்கன்னா அந்த ப்ரோக்ராம்க்கு ஏற்ற மாதிரி மெஷின் செட் ஆகிடும். அதற்கடுத்து நம்ம ஈஸியாக ஹேண்ட்லிங் பண்ணாலே அதுவே கட் பண்ணி கட் பண்ணி கொடுத்துரும். ஸோ இதற்கு அடுத்த கட்ட மூவ் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம இந்த பார்ட்டில் பார்க்குற விஷயம் தான் ரொம்பவே டிஃபிகல்ட்டு. ஏன் அப்படின்னா நம்ம என்ன பேக்கேஜ் பார்த்தாலும் சரி அதில் இருக்கிறது எல்லாமே மல்டிபிள் கலர்ஸ் தான். ஸோ அந்த மல்டிபிள் கலர்ஸை எப்படி அவங்க பிளேட்டில் கொண்டு வந்து பேப்பருக்கு மாற்றுறாங்க அப்படின்றது ரொம்பவே கொஞ்சம் டிஃபிகல்ட்டான விஷயந்தான். ஸோ இதை பற்றி பார்க்கணுன்னா பார்த்துக்கிட்டே போகலாம். ஏன்னா இதுக்கு நம்ம இந்த வீடியோ பத்தாது. இதற்காக நான் தனியாகவே ஒரு வீடியோ போடுறேன், அடுத்த பதிவில் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து எப்படி பேக்கேஜிங் பண்ணுறாங்கன்றதை மட்டும் நான் ஓரலாக சொல்ல போகிறேன். ஸோ வாங்க அதை மட்டும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் இருக்கிற செக்ஷன் தான் பிரிண்டிங் ஏரியா. நம்ம கர்ணன் அண்ணா டிசைன் பண்ண பிரிண்டிங் வந்து இங்கே பிரிண்ட் ஆக போகுது. ஸோ வாங்க அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ பார்த்தீங்களா, இங்கே தான் வந்து பேப்பர் அப்படியே இன்புட் எடுக்குது. எடுத்து ஒரு வேக்யூம் மாதிரி இருக்குது பாருங்களே. அப்படியே பேப்பரை வந்து பஞ்ச் பண்ணி பஞ்ச் பண்ணி வெளில எடுத்துகிட்டு போகுது. அப்படியே மிஷினுக்குள்ளே போய் இங்கே நிறைய ரொட்டேஷன் வீல்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே போயிட்டு வரும்போது நம்ம என்ன டிசைன் எதிர்பார்த்தோமோ அந்த டிசைன் அப்படியே பர்ஃபெக்டாக அவுட்புட்டாக வருது பாருங்களே. ஸோ பார்க்கவே நல்லா இருக்குது. இந்த ஒர்க் பார்க்கும்போது இங்கே இன்னும் நம்மளும் ஒர்க் பண்ணால் என்ன அப்படின்ற மாதிரி தான் தோணுது எனக்கு. ஸோ இதிலே வந்து நிறைய வெரைட்டிஸில் மிஷின்ஸ்லாம் இருக்குது, நிறைய மாடல்ஸ் இருக்குது. அதெல்லாம் என்னென்ன மாடல் அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா இந்த டிபார்ட்மெண்ட்டில் போனால் போய்கிட்டே இருக்கலாம், கற்றுக்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது. பட் நமக்கு இப்போ அந்தளவுக்கு டைம் இல்லை. ஸோ அதனால் நான் இதில் என்ன சொல்ல வந்தேனோ அதை மட்டும் நான் கரெக்டாக சொல்லிடுறேன். இப்போ நம்ம இருக்கிற ஏரியா தான் இந்த லேமினேஷன் ஏரியா. அங்கே பிரிண்டிங் பண்ணாங்க இல்லையா, ஸோ அந்த திங்ஸ்லாம் இங்கே வந்துடும். இங்கே வந்து அவங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபுல்லாக லேமினேஷன் பண்ணிட்டே இருப்பாங்க.
ஆக்சுவலாக இந்த லேமினேஷன் பண்ணுறதுலையும் பார்த்தீங்கன்னா நிறைய டைப் ஆஃப் மெஷின்ஸ்லாம் இருக்குது. ஸோ நல்லா இருக்குது இது பார்க்குறதுக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே பேப்பர் ஒன் பை ஒன்னாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே அங்கே பெரிய ரோலிங்காக சுற்றிட்டு இருக்கு பார்த்தீங்களா. ஸோ இதோட அவுட்புட் தான் நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. இப்போ லேமினேஷன் பண்ண அந்த பேப்பர்ஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா இங்கே ஒருத்தர் கட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் மிஷின் மாதிரியே இருக்குல்ல, பட் அதான் இல்லை, இது வந்து யூவி கன்வேயர் மிஷின். அங்கே வந்து செப்பரேட் செப்பரேட்டாக பிரித்தாங்க இல்லையா லேமினேஷன் பண்ண அந்த டாக்குமெண்ட்லாம், அது எல்லாமே இங்கே வந்து பிரிண்டிங் பண்ணி அதற்கப்புறம் தான் நம்ம யூவிக்குள்ளே விட்றாங்க. இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பேப்பர்லாம் பாருங்களேன், மேலே அப்படியே கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்குல்ல, ரொம்ப ஷைனிங்காக இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஷைனிங்லாம் இங்கே கொடுத்துட்ருக்காங்க. இப்படி பிரிண்டிங் பண்ணி அந்த யூவி கன்வேயரில் விடும்போது அடுத்த பார்ட் வர்றப்ப அந்த ஹீட்டில் வந்து அது ஃபுல்லாக காஞ்சிரும். இந்த ஒர்க்கை பண்ணுறவங்க தான் பழனி அண்ணா. ஸோ அது இல்லாமல் சூப்பராக பிரிண்ட் பண்ணிகிட்ருக்காரு. இந்த மிஷின் அதே மாதிரி தான். சம்டைம் நான் சும்மா லேர்னிங்காக போனேன், நானே இங்கே ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அந்தளவுக்கு இந்த ஒர்க் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ப்ரொசீஜர் தான் பஞ்சிங். இந்த பஞ்சிங் எப்படின்னா நம்ம பேப்பர்ஸ் எல்லாமே கட்டிங், இப்போ எல்லாமே லாட் லாட்டாக இருக்கு இல்லையா. ஸோ இது எல்லாமே பாக்ஸாக மேக் பண்ணணும் அப்படின்னா அதற்கேற்ற சில ப்ரொசீஜர் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி வடிவமாக கட் பண்ணணும். அதுதான் இங்கே பண்ணுறாங்க. இந்த மிஷின்குள்ளே எப்படி பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளேயே டை வச்சுருக்காங்க. டைனா அந்த பேப்பர் வந்து எந்த அளவில் கட் பண்ணணும், என்ன ஷேப்பில் வரணுங்கிற எல்லாமே மெஷர்மெண்ட் பண்ணி கத்தியெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ அதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதை அந்த மெஷினில் கரெக்டாக செட் பண்ணி இந்த பேப்பர் அதில் வச்சு ப்ரெஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அழுத்தி ப்ரெஸ் ஆகி அதை கட் பண்ணிடுது. ஸோ இது வந்து ரொம்பவே நுணுக்கமாக செய்கிற ஒரு வேலை. இதை பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் பாய்ஸ்னு எல்லாருமே செய்கிறாங்க, ஈஸியாக கற்றுக்குறாங்க. இங்கே காலேஜ் முடிச்சுட்டு நிறைய ஃப்ரெஷர் கூட ஒர்க்குக்காக வராங்க. அவங்களுக்கு இவங்களே ஃப்ரீ ட்ரைனிங் கொடுத்து ஒர்க்கில் கூட அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா க்ரீசிங் மிஷின். இது என்ன பண்ணுன்னா இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த அட்டையெல்லாம் ரொம்ப கெட்டியாக இருக்கும் இல்லையா. ஸோ அந்த இது எப்படி ஃபோல்டு பண்ணுறாங்கன்னா இந்த மிஷினில் விட்டுதாங்க. இந்த என்ன அளவோ அதை கொடுத்து ப்ரோக்ராம் பண்ணிட்டாங்கன்னா அது அதுக்கேற்ற மாதிரி கத்தியெல்லாம் அங்கே வந்து ஸ்லாட் ஆகிடுது. அதுக்கப்புறம் அந்த அட்டைப்பெட்டிலாம் உள்ளே விடும்போது அதுவே வந்து கட் பண்ணி கட் பண்ணி கொடுக்குது. அப்போ தான் மடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இதுதான் அந்த ப்ரொசீஜர். ஸோ இதுக்கு அடுத்த கட்ட ப்ரொசீஜர் என்னங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த கிரீசிங் மிஷினில் இந்த அட்டைப்பெட்டிலாம் பாருங்களேன், இவங்க வந்து டேப் போட்டு ஒட்டிட்டு அந்த பாக்ஸோட சைஸுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இப்போவே பார்த்தா ஆல்மோஸ்ட் அந்த பாக்ஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இனிமேல் இதுக்கு நம்ம எலிவேஷன் பண்ணுறது மட்டும்தான் பாக்கி. ஸோ இப்போ அதை பற்றி பார்க்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா பேஸ்டிங் ஏரியா. இந்த பேஸ்டிங் ஏரியாவில் கீழே பஞ்சிங் பண்ண அந்த பேப்பர்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து அவங்க இதில் இன்லைட் பண்ணுறப்ப மேலே பேஸ்ட் ஆகி அப்படியே வெளில வரும். இதை பார்க்குறதுக்கு தேன் மாதிரி இல்லை, அப்படியே கொல கொலன்னு ஒரு மாதிரியாக இருக்குல்ல. ஸோ அதை வந்து இதில் ஒட்டி வரும்போது அது மேலே இந்த அட்டைப்பெட்டி அப்படியே வைப்பாங்க. வச்சிங்கன்னா அப்படியே ஃபிக்ஸ் ஆகிடும். ஸோ இங்கே ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா elevation is very very important. அதனால இங்கே ஒர்க் பண்ணுறவங்களாம் ரொம்பவே அனுபவமானவங்க. அவங்க வந்து இந்த கரெக்டாக ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி அப்படியே ஒட்டுறாங்க. உள்ளே வந்து ஏர் இருக்கக்கூடாது, ஏர் இல்லாமல் நீட்டாக ஒட்டுறாங்க. ஏன்னா இதில் நிறைய ரூல்ஸஸ்லாம் இருக்குது. இப்போ நம்ம குவாலிட்டி செக்கிங் ஏரியாவில் இருக்கோம். அதாவது அவங்க ஒட்டி கொடுத்த அந்த பாக்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கா, எங்கேயாவது ஏர்லாம் லாக் ஆகிருக்கா அப்படிங்கிறத கரெக்டாக பார்த்து அதுக்கேற்ற மாதிரி ஷேப் பண்ணுறாங்க. இதுதான் குவாலிட்டி செக்ஷன். இது முடிஞ்சதுக்கு அப்புறமா பேக்கிங் ஏரியாவுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த பேக்கிங் முடிஞ்சதுக்கு அப்புறமா எல்லாமே டெலிவரி தான். ஃபைனலாக பாக்ஸ் பேக்கிங்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ லோடெலாம் ஏற்றிட்டு இருக்காங்க. எல்லாமே வந்து கஸ்டமர் சைட்டு கொண்டு போக போகிறாங்க.
எனக்கு இவ்வளோ நேரம் லேர்ன் பண்ணுறதுக்காக பெர்மிஷன் கொடுத்த இந்த கம்பெனியை பற்றி பார்ப்போம். இந்த கம்பெனியோட பேர் RGS creations private limited. இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை சிட்டியில் நெற்குன்றத்தில், அதுவும் நம்ம கோவர்த்தனா நகர் கோதண்டபாணி ஸ்ட்ரீட்டில் தான் இந்த கம்பெனி இருக்குது. ஸோ நான் இந்த கம்பெனியில் சில விஷயங்களை கற்றுக்கிறதுக்காக எனக்கு ஹெல்ப் பண்ணவர் மிஸ்டர் கோவிந்தன். ஸோ இந்த கம்பெனியோட சேர்மன் மேனேஜர் சார். வாங்க அவங்கள மீட் பண்ணி சில கேள்விகள் நான் அவங்கள்ட்ட கேட்டுக்கலாம். ஸோ வாங்க சாரை மீட் பண்ணிடுவோம்.
வணக்கம், என் பேர் ஜே கோவிந்தசாமி. நான் லாஸ்ட் 2006லேருந்து டில் டேட் வரைக்கும் பிரிண்டிங் அண்ட் பேக்கேஜிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கேன். பர்டிகுலர்லாக பார்த்தீங்கன்னா நம்ம பிரிண்டிங் அண்ட் பேக்கேஜிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு offset printing, screen printing and pad printing இந்த ரிலேட்டடான பிரிண்டிங் ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம பண்ணுறோம். ஆல்சோ பேக்கேஜிங்கும் இன்க்ளூடிங். பேக்கேஜிங்கில் வந்து நம்ம எக்ஸ்போர்ட் செக்மெண்ட்ஸில் நாம் லாஸ்ட் ஒரு 15 இயர்ஸாக கான்சன்ட்ரேட் பண்ணோம். லாஸ்ட் 5 இயர்ஸாக வந்து பார்த்திங்கன்னா domestic industry, invitation cards, leaflets, brochures and wedding invitations, உங்களுக்கு any type any kind of வந்து பேக்கேஜிங்லேயோ இல்லை பிரிண்டிங்லேயோ உங்களுக்கு என்ன நீட்ஸ் இருந்தாலும் நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு என்ன நீட்ஸ், ஒரு 100 விசிட்டிங் கார்டு மட்டும் வேணும்னா கூட நீங்கள் வந்து நாங்கள் எங்களுடைய சைட்டில் கொடுக்குற எங்களுடைய மொபைல் நம்பரில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய டீட்டெயிலை கொடுங்க. அதுக்குண்டான இம்மீடியட்டான உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் எங்கள் சைட்லேருந்து வரும். அதுக்குண்டான on time delivery and quality எல்லாமே பெட்டராக இருக்கும். நாங்கள் ஆல்ரெடி ஒரு மோர் தென் 1000 பிராண்ட்ஸ் வந்து இது வரைக்கும் நாங்கள் பண்ணியிருக்கோம் எக்ஸ்போர்ட் செக்மெண்ட்ஸ்க்கு மட்டுமே. இப்போ வந்து கொஞ்சம் யூனிட் எல்லாமே எக்ஸ்பேண்ட் பண்ணி இப்போ நம்ம டொமஸ்டிக்கும் சேர்த்து கான்சன்ட்ரேட் பண்ணுறதுனால நம்ம உங்களுக்கு எனி கைண்ட் ஆஃப் வந்து பிரிண்டிங் சொல்யூஷன்ஸ் வந்து எங்களால் கொடுக்க முடியும். நீங்கள் எங்களுடைய சைட்ஸும் வந்து அஃபிஷியல் சைட்ஸும் நீங்கள் செக் பண்ணுங்கள். செக் பண்ணிட்டு எங்களுக்கு உங்களுடைய வேல்யூபிள் ஆர்டர்ஸ் வந்து கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.